வணக்கம். ஊரும் பேரும். இயற்கையோடு இயைந்து வாழ்ந்த தமிழ் மக்கள் தம் குடியிருப்பு பகுதிகளை ஊர் என்னும் பெயரால் குறித்தனர். நிலவகைக்கேற்ப பெயரிட்டு மலையூர், காட்டூர், மருதூர், கடலூர் என வழங்க மக்கள் தலைப்பட்டனர். இவ்வாறு தமிழகத்தில் ஊரும் பேரும் தோன்றின. குறிஞ்சி நில ஊர்கள். தமிழகத்தில் வளமார்ந்த மலைகள் பல உண்டு. மலையின் அருகே உள்ள ஊர்களுக்கு ஆனைமலை, சிறுமலை, திருவண்ணாமலை, நாகமலை, வள்ளிமலை என பெயர்கள் வழங்குவதனை காணலாம். ஓங்கி உயர்ந்த நிலப்பகுதி மலை எனவும், மலையின் உயரத்தில் குறைந்ததனை குன்று எனவும், குன்றிலும் உயரத்தில் குறைந்ததனை கரடு எனவும், பாறை எனவும் பெயரிட்டு அழைத்தனர். இவ்வற்றையொட்டி வாழ்ந்த மக்கள் தம் தம் வாழ்விடங்களுடன் ஊர் என்னும் பெயரையும் சேர்த்து ஊர் பெயர்கள் ஆக்கினர். மலையை குறிக்கும் வடசொல் கிரி என்பதாகும். கிருஷ்ணகிரி, சிவகிரி, நீலகிரி என்பன மலையை ஒட்டி எழுந்த ஊர் பெயர்களே. குறிஞ்சி நில மக்கள் மலையிலிருந்து பிற இடங்களுக்கு சென்று தங்கிய போதும் தங்கள் நிலப்பெயரை மறவாது ஆழ்வார்குறிச்சி, கல்லிடைக்குறிச்சி, மோடக்குறிச்சி என பெயர் வைத்து கொண்டனர் போலும். முல்லை நில ஊர்கள். தமிழகத்தில் மரஞ்செறிந்த காடுகள் பழங்காலத்தில் மலிந்திருந்தன. மரங்கள் சூழ்ந்த பகுதி பகுதிக்கு குடிபெயர்ந்த மக்கள் மரங்களுக்கு பெயர் சூட்டி அம்மரப் பெயர்களோடு ஊர் பெயர்களையும் வழங்கினர். அத்தி மரங்கள் சூழ்ந்த ஊர் ஆற்காடு எனவும், ஆலமரங்கள் நிறைந்த ஊர் ஆலங் ஆலங்காடு எனவும் பெயரிட்டு தம்மிடத்தை குறிப்பிட்டனர். மருத நில ஊர்கள். நிலவளமும் நீர்வளமும் பயிர் வளமும் செறிந்த மருத நில குடியிருப்பும் ஊர் என வழங்கப்பட்டது. பொங்கி பெருகி வழிந்தோடி வளங்கூட்டிய ஆறும் அதன் கரையிலிருந்த உயர்ந்த மரங்களும் ஊர் பெயர்களில் கலந்து நிலைத்தன. ஆறுகள் பாயும் இடங்களில் ஆற்றூர் என வழங்கும் ஊர்கள் தவறாமல் இடம்பெற்றிருக்கும். கடம்ப மரம் சூழ்ந்த பகுதி கடம்பூர், கடம்பத்தூர், தென்னை சூழ்ந்த பகுதி தெங்கூர், புளிய மரங்கள் அடர்ந்த பகுதி புளியங்குடி, புளியஞ்சோலை, புளியம்பட்டி என வழங்கும் ஊர்கள் மரப்பெயர் தொகுப்பு அடிப்படையில் பெயரிட்ட ஊர்களாம். நம் முன்னோர் குளம், ஏரி, ஊரணி முதலிய நீர்நிலைகளை உருவாக்கி அவற்றோடு ஊர் பெயர்களையும் இணைத்தனர். நெய்தல் நில ஊர்கள். பழங்காலத்தில் கடற்கரையில் உருவான பேரூர்கள் பட்டினம் எனவும் சிற்றூர்கள் பாக்கம் எனவும் பெயர் பெற்றிருந்தன. நெடிய கடற்கரையை உடைய தமிழகத்தில் பரதவர் வாழ்ந்த ஊர்கள் கீழ்க்கரை, கோடியக்கரை, நீலாங்கரை என பெயர் பெற்றிருக்கின்றன. இக்காலத்தில் மீனவர்கள் வாழுமிடம் குப்பம் என பெயர் சேர்த்து பல்கி பெருகி வரு வருகின்றன. இக்கட்டுரையின் மூலம் ஊர் பெயர்களையும் நால்வகை நிலங்களையும் பற்றி நம்மால் அறிய முடிகிறது. நன்றி.